நம்மளுடைய வைப்ரேஷன்ஸை இண்டிபெண்ட் ஒவ்வொரு தனி மனிதனுடைய vibration இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதுதான் வந்து ஹியூமன் லோகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன லோகோ? அது லோகோனா உங்களுக்கு குறியீடுன்னு சொல்லலாம், லோகோனா சித்திரங்கள்னு சொல்லலாம். அந்த கண்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் ஈஸியாக வந்து பிரெயினில் போய் வந்து ஒரு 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 இம்பேக்டை கொடுக்கும். சரிங்களா? கண்களில் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போது என்னென்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு குறியீடை பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு ஒரு பிரெயினில் வந்து ஒரு பிரெயின் வேவ்ல வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இதை வந்து இதை தான் வந்து குறியீடுகள், சிக்கலான குறியீடுகள், அப்புறம் வந்து சிக்கலான வந்து ஒரு படங்கள், இதெல்லாம் பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று வந்து நம்மளுடைய வலது பக்க மூளை அப்படின்னு சொல்லக்கூடியது ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகும், ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுடைய இண்டிபெண்ட் ஆராவை டெவலப் பண்ணுறதுக்கு, உங்களுடைய வந்து பொருளாதார நிலையை மேலே கொண்டு வர்றதுக்கு, அது அமைதி, ஆரோக்கியம், பணம், ரிலேஷன்ஷிப்பு, எமோஷன் எல்லாத்தையும் நமக்கு டெவலப் பண்ணி ஒரு நல்ல ஒரு வழியாக கொண்டு வரணும். Peace அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைதித்தன்மை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துக்கும் நம்ம நிறைய விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். தனித்தனியாக தேடுறோம். பணம் ஒரு இடத்துல தேடுறோம், நிம்மதி ஒரு இடத்துல தேடுறோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது இல்லாமல் இது எல்லாமே ஒரே விஷயமாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு எப்படி vibration கொடுக்குமோ அதுதான் இந்த ஹியூமன் லோகோன்னு சொல்கிறோம்.